Friends, welcome to Malli promo. இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல்ல என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ வந்து சுடர் வந்து ரேணுகா தான் சுடர்னு சொல்லி நம்மள வந்து ஏமாத்திருக்காங்க முட்டாள்தனமா இருந்ததுக்காக. இப்போ நம்ம மல்லியை வந்து போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறா இந்த நிஷா. எப்படா வந்து மல்லியை வந்து காவு வாங்கலாம் பழி வாங்கலாம் நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமா மாறிடுச்சு. அதனால இப்ப நம்ம மல்லியை வந்து போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறாங்க. இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போறோம். நம்மளுமே வந்து ரொம்பவே ஆர்வலா இருந்தோம். யாரெல்லாம் வந்து சுடரோட வெட்ட வெளிச்சம் இன்னைக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலா இருந்தீங்களோ அவங்கெல்லாம் வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு 100க்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. சரி, அது ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்க இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மல்லியும் வந்து சரி இன்னையோட இவ கதை முடிய போகுது, இத்தனை நாளா ரொம்பவே வந்து ஏமாத்திட்டு இருந்தா, இதுக்கு மேல வந்து இவளால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தப்பு கணக்கு போட்டுட்டாங்க. ஏன்னா சுடர் வந்து இவங்க நினைச்சதை விட தாண்டி தான் வந்து எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்திருக்கா. இதையுமே வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. அதாவது நர்ஸு கிட்ட காசை கொடுத்து கரெக்ட் பண்ணி லட்ச லட்சமா பணத்தை கொடுத்து இப்போ அதுக்கேத்த மாதிரியே வந்து சர்டிபிகேட்டே அமைச்சிட்டா சுடர். ஏன்னா பணம் இருந்தா தான் எல்லாமே நடக்குதுல்ல, அந்த விதத்துல இதையுமே வந்து சாதிச்சுட்டா. ஆனா இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவன் டாக்டர் வந்து ஆமா அந்த டாக்டர் சொன்னது எல்லாமே கரெக்டு தான், இவங்களுக்கு அமேஷியா இருக்குதான், இவங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டா டாக்டர் வந்து சொல்லி முடிச்சிட்டாரு. உடனே வந்து நம்ம மனோகரனுக்கு செம ஷாக்கு, இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே நிஷா இருந்துக்கிட்டு, இன்னொரு வாட்டி எங்க அக்காவை பத்தி ஏதாவது நீங்க சொன்னீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, இப்பவுமே சொல்றேன், உங்க அக்கா உங்க அக்கா கிடையாது, அவ ஒரு சுடர், அவ அவ்வளவுதான், அவ வந்துட்டு மிகப்பெரிய அக்யூஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமே கோவம் வர ஆரம்பிக்குது. மல்லி வந்து அமைதியாவே இருக்காங்க. நிஷாவுக்கு கோவம் வந்து, என்னடி அமைதியாவே இருக்க, உனக்கு எங்க அக்கா இருக்கிறது தான் பிரச்சனைன்னு கேட்கும்போது, எனக்கு ரேணுகா அக்கா இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா வந்து இவ வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கா எல்லாமே எனக்கு தாங்க தெரிய வரும், அதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ இதுக்கு மேல இருந்தா தானடி புரிய வைப்ப, நீ போய் உன் மாமியார் வீட்டுல களி திங்கு அப்படின்ற மாதிரி சொல்லவுமே புரியல அவங்களுக்கு. அப்பதான் உடனே வந்து போலீஸ்க்கு ஃபோன் போடுறாங்க நம்ம ரேணுகா. அத நிஷா ஃபோன் போட்டு இந்த மாதிரி எங்க அக்காவை கொலை பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி மேல ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. எல்லாருமே செம ஷாக்காகி போய் நிக்கிறாங்க. சுடருக்கே இது சரியான ட்விஸ்ட் தான். என்னடா இது, நம்ம ஜஸ்ட் வீட்டை விட்டு அனுப்பணும்னு தான் நினைச்சோம், ஆனா நிஷா பயங்கரமான ஆளா இருக்காளே, போலீஸ்லயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சுடருக்கு அவ்வளோ ஹாப்பி. அப்பதான் வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, ராஜேஸ்வரிக்கு செம ஹாப்பி. ஏன்னா எப்படா அவளை ஒளிச்சு கட்டலாம்னு நினச்சிட்டு இருந்த ராஜேஸ்வரிக்கு இப்போ லட்டு மாதிரி கையில் கிடச்சதுனால அதை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. மனோகரனுக்கு தான் கோவம் வந்துடுது. எதுக்காக மல்லியை வந்து கைது பண்ண சொல்கிற நிஷா, நான் தானே எல்லாமே பண்ணேன், அப்போ வந்து எனக்கு வந்து தண்டனை வாங்கி கொடு, தேவையே இல்லாமல் மல்லிக்கெல்லாம் கொடுத்துட்ருக்காத நிஷா அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, எனக்கு தெரியும் எங்கே அடித்தா எங்கே வலிக்கும், எது பண்ண எனக்குன்னு எல்லாமே தெரியும், அதனால தான் அடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. மல்லி வந்து நீங்கள் இதுக்காக ரொம்ப எல்லாருமே வருத்தப்பட போகிறீங்க, ஏன்னா உங்கள் எல்லாரோட நல்லதுக்காகவும் தான் நான் ஓடிட்டுருக்கேன், நான் பண்ணேன் போனேன், கடைசியில் என் மேலேயே பழிய தூக்கி போட்டு கெட்டவன் ஒரு பேரை கொடுத்து நான் நல்ல அம்மா இல்லை, நல்ல பொண்டாட்டி இல்லை, ஏன் நல்ல மனுஷியே இல்லைன்னு சொல்லி கடைசியில் இப்படி ஜெயிலில் கழுத்திங்க வச்சிட்டீங்கல்ல. கடவுள்னு ஒருத்தவர் இருந்தாருன்னா கண்டிப்பாக இது எல்லாத்தையும் வந்து தட்டி கேட்பாரு, இதுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஆதங்கத்தில் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மல்லி. உடனே போலீஸாரும் வந்துடுறாங்க. வந்த வேகத்துக்கு யாருமா மல்லி அப்படின்னு சொல்லுவோமே, நான் தான் சார் சொல்லுவோம், உங்களை நான் கைது பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோகரன் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க, இந்த பொண்ணு நிரபராதி, குற்றம்லாம் வந்து எதுவுமே புரியவே இல்லை, அவங்க தான் வந்து சும்மா சொல்லணுன்றதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க, நீங்களும் அதை கேட்டு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து போலீஸ் வந்து எனக்கே அறிவுரை பண்ணுறியா, எங்கே எப்படி நடந்துக்கணும், எங்கே என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும், அதனால் இந்த விஷயத்தில் நீ தலையிடாத அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக சொல்லி முடிக்கிறாங்க. இதனால அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மல்லி வந்து என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்காங்க. போலீஸ் இப்போ கூட்டு போனதுமே சுடர் ஒரு திருட்டு சிரிப்பு சிரிக்கிறா. என்னையே போலீஸை வச்சு மிரட்டி ஓட விட்டலடி, இப்போ நீ ஓட போகிற பாரு அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, எப்படிலாம் வந்து கொண்டு போக போகிறாங்க, இவ்வளோ நாளாக இருந்து இப்போ இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கூடிய சீக்கிரத்துல எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கொண்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா மல்லி வந்து என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தான் இதில் களம் இறங்குனாங்க. ஆனால் கடைசியில் இப்படி நம்ம மல்லி வந்து தோற்று போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா மல்லி ஏன்னா சுடரை பற்றி மல்லிக்கு தெரியும், இருந்தாலும் வந்து நம்ம சுடரை வந்து குறைச்சி மதிப்பிட்டாங்க மல்லி. அந்த அளவுக்கு பக்கா ஃப்ராடு பண்ணி தான் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கா. என்ன நடக்க போகுது, எப்படிலாம் வந்து கொண்டு வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
ஒன்றுமே புரியாமல் தான் எல்லாமே போயிட்டு இருக்குது. புரிய வரும்போது பார்ப்போம் என்ன நடக்க போகுது, எப்படி கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மல்லி பண்ண காரியம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மல்லி இப்போது போகிறதுல யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லையோ அவங்களும் வந்து சொல்லிட்டு போங்க. ஏன்னா மல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவில் இருக்காங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், இதுக்கு மேலே யாரையுமே வந்து விட்டு வைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்திருக்காங்க மல்லி. அதுக்கேற்ற மாதிரியே தான் வந்து பண்ண போகிறாங்க. பாப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம தூக்கம் வருதுடா. தூங்கியே தூங்கிட்டேன், என்ன கண்ணு சொருகி.
பேசி முடிச்சியா இல்லையா?
இல்லை மலை, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு மலை. நீ தூங்காம அங்கே நம்ம சுற்றிட்டு இருக்கிற, ஒன்றும் உட்காரணும் இல்லை நிற்கணும், என்ன மலை பண்ணுற பையன்?
நீ பேசாத, ஏன் தொண்டையை வலிக்குது?
உனக்கு
சீக்கிரம் பேசி முடி.
அவ்வளோ பாசமா மலை.
தள்ளு.
ம், தூங்குவியா? தூங்க தூங்க தூக்கம் வருதா? வரலையா? நான் தூங்குவா? ஓகேடா.
ஏன் தூக்கத்தை கெடுத்து விட்டு? நல்லா தூங்கு, நிம்மதியாக தூங்கு.
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கும்ல.
ஒரு மணி நேரம் இருக்கு. ட்ராவானா?
நம்ம எப்படியும் கார்லாம் தூங்கணும்னு நினைக்கிறேனே. போய் கேட்டு பார்ப்போம்.
காலைல தான் தூங்குவேன்.
காலைல எப்படி கிளம்புறது?
அப்போ தூங்கி எழுந்து ரூம் எடுத்துடலாம்.
ஃப்ரெஷ்ஷாக வரதுக்கு மட்டும்தான் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்களா?
அப்படியே ரூம் எடுக்க வேண்டியது, ஃப்ரெஷ் ஆகிட்டு பேக்கெல்லாம்.
அதுக்கு இப்போயே கேட்டு பார்ப்பேன், எங்கேயாவது கிடைச்சா ஒரு 1500 ரூபாய்க்குள்ள.
சரி.
ஏன்னா எல்லோரும் அங்கே போயிட்டு விளாண்டு வந்திருக்கோம். கால் நீட்டி படுத்தா முதுகு தரையில் போட்டால் நல்லாயிருக்கும் தான். சரி பாய்ப்பா.